ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Veni's cookbook. இன்றைக்கி நம்ம புளி வெஞ்சாறு அப்படின்ற இஞ்சி குழம்பு பண்ண போகிறோம். பண்ணுறது ரொம்ப ஈஸி. வாணலியில் கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் இல்லாட்டி வெந்தய பொடி எது வேணால் சேருங்க. மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 7-8 கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டணும். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். ஆனால் நல்லெண்ணெயில் தாளிச்சுங்க. பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு நல்லா நசுக்கி எண்ணெயில் நல்லா வதக்கலாம். இதுக்கு வந்து சாம்பார் பொடி நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த இஞ்சியோட காரமும் காஞ்ச மிளகாயோட காரமும் தான். ஸோ நீங்கள் அதுக்கு தக்கன மிளகாயும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு நல்லது இஞ்சி, ஜீரண சக்திக்கு நல்லது, பசியை தூண்டும், எல்லாருக்குமே தெரியும் இது. புளியை நீர்க்க கரைச்சி விடலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வீட்டில் 2-3 பேர் தான் இருக்கீங்கன்னா வத்த வச்சுட்டு அப்படியே இறக்கிடலாம். ஒரு கரண்டி இந்த இஞ்சி குழம்பு விட்டுருந்தாலே நல்லா ஒரு தட்டு ஃபுல்லாக சாதம் இறங்கும் உள்ளே. இல்லை வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, குழந்தைங்களாம் இருக்குது, ரொம்ப காரம் வேண்டாம்னு நினைக்கிறீங்க, கொஞ்சமாக அரிசி மாவை கரைச்சி விளாவி விட்டிங்கன்னா நல்லா உப்பு காரமும் கொஞ்சம் குறைஞ்சி சரியாக இருக்கும். ரொம்ப சுவையான எளிதில் பண்ணக்கூடிய சாம்பார் பொடி எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தக்கன இஞ்சியும் மிளகாயும் நிறைய சேர்த்துக்கோங்க. இது உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் கிடையாது. இஞ்சியில் இருக்கிற எசன்ஸ் தான் இறங்க போகிறது. கருவேப்பிலை கடைசியாக இறக்கி போட்டுட்டு ஒரு துண்டு வெல்லமும் தட்டி போட்டிங்கன்னா சூப்பரான இஞ்சி குழம்புன்ற புளி வெஞ்சாறு தயாராகிடும். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். Thank you.